இல்ல, அவரு
அவன் வந்து ஒரு அமைச்சர், அவன் கோடி கோடியா கொள்ளை அடிச்சவன். அவனை வந்து இன்னைக்கு வந்து ஒரு அமைச்சரா, அதாவது செயல்படாத அமைச்சரா வச்சு கேட்டா கை கால் இல்ல உனக்கு, நீ என்ன செயல்படாத அமைச்சர்?
நாங்கள் தான் பிச்சை எடுக்கணும். 10 ரூபா இன்னைக்கு 10 ரூபா கொடுப்பியா? கொடுக்க மாட்டேங்க. நாங்கள் பிச்சை எடுத்து தான் வாங்கணும். ஒரு கோட்டை வாங்கினா பிச்சை எடுக்கணும்.
10 ரூபா தானே ஏத்திருக்காங்க, இதுக்கு என்ன பெரிய
10 ரூபா இல்லை சார், 10 ரூபான்னு இருக்குது. நாங்கள் ஒரு வாட்டி குடிச்சா 10 ரூபா, நாங்கள் 5 வாட்டி குடிப்போம், 50 ரூபா போயிடுது.
இதனால பெருமையா பேசுறீங்க? 5 வாட்டி குடிப்போங்கிறது பெருமையா சொல்லுங்க.
பழக்கம் ஆயிருச்சு, ஒருத்தருக்கும் ஒரு பழக்கம் சார். உங்களுக்கு
எப்படி எப்படி கடைக்கு வராம இருக்க முடியும்? நீ என்ன விலை ஏற்றினாலும் நான் குடிப்பேன் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்ற மக்கள் இருக்கின்ற காரணத்தினாலே அவங்களை பயன்படுத்தி கொண்டு இவர் சம்பாதிக்க ஆசைப்பட்டு.
ஒன்று வான்சா மூட சொல்லு, இல்லை காலையில் கடையை வந்து பாரை மூட சொல்லு.
யார் அரசியல்வாதினா
இதுதான் இது எங்களோட இது.
சரி, ஓகேண்ணா.
வரமா நாளைக்கு
காலையில் வந்து பார் தரக்கூடாது, எந்த கடையும் தரக்கூடாது. அது அதே இது பண்ணுங்க. அதை வேணா சொல்கிறேன்.
ஏன் கொரோனா வரும்போது நாங்க 20 நாள் 30 குடிக்க இல்லையே, தண்ணி வரும்போது குடிக்க இல்லையே, அப்போ ஒன் ஷாப் இல்ல நான் குடிக்க இல்லையே. அப்படி இருக்கும் அரசு என்ன பண்ணும்? பொதுமக்களை வந்து ஏழை எளிய மக்களை குடிக்காம பாத்துக்கணும். அதான் அரசாங்கம். ஒரு அரசாங்கத்துடைய வேலை என்ன? ஏழை எளிய மக்களை காப்பாற்ற வேண்டியது. நீ என்ன காப்பாத்தின? நீ சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் ஒன் ஷாப் சாரா கடையை திறந்து விட்டு நீ குடிமக்களை, அதாவது
காலனிக்கு ஒரு 10 ரூபா, கடையில் விற்கிறவங்க ஒரு 10 ரூபா, ரெண்டாவது எம்எல்ஏக்கு ஒரு 10 ரூபா.
எது என்ன பிரச்சனை? நம்ம தான் வந்து பிச்சை எடுக்கணும்.
இது 3 பேருக்கு பங்கு 30 ரூபா.
நாங்கள் தான் பிச்சை எடுக்கணும். 10 ரூபா ஏற்றிக்கிறாங்க. எதுக்கு 10 ரூபா ஏற்றுறாங்க? 6000 கொடுத்துனா 10 ரூபா ஏற்றுறாங்களா சொல்லுங்க. எங்களுக்கு 40 ரூபா ஒரு நாளைக்கு 500 ரூபா கூலி. 500 ரூபா கூலிக்கு என்ன பண்ண முடியும்? 140 ரூபா எடுத்துன்னு போக முடியும். 140 ரூபா எடுத்துன்னு போனால் 10 ரூபா கேட்குறான். 150 ரூபா ஆயிடுச்சு இப்போ வாயின் ஷாப்பில்.
பாட்டில் திருப்பி கொடுத்தா 10 ரூபா கொடுக்க போறேன்னு சொல்றாங்க, அதை பத்தி
அது கிடையாது. பாட்டு ரிட்டர்ன் கிடையாது. பாட்டு
பண்ண போறாங்கண்ணே, பண்ண போறாங்க.
பண்ண போறாங்கன்னா
இப்பதான் ஒரு சில மாவட்டங்கள்ல இதை வந்துட்டு அறிவிச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆ
தமிழ்நாடு ஃபுல்லா அதை பண்ண போறாங்க. பாட்டில் நீங்க திருப்பி கொடுத்தீங்கன்னா 10 ரூபா கொடுப்பாங்க உங்களுக்கு ஒன் ஷாப்ல.
யார் எங்கே வாயின் ஷாப்பா? வாயின் ஷாப்பா
கேரளாவில் அப்படிதான் உண்டு, தமிழ்நாட்டில் அப்படி இல்லை.
இங்கே வராது. இங்கே வந்து நாங்கள் தூக்கி தான் ஓடிப்போம். தூக்கி வச்சு அவன் 150 ரூபா வாங்குறான் இப்போ இன்னைக்கு. எங்ககிட்ட கஷ்டப்பட்டு பெயிண்ட் வேலை செய்கிறோம். பெயிண்ட் வேலை செய்யணும்னா பண்ண முடியும்? 700 ரூபா கூலி. 700 ரூபா கூலி என்ன ஆகும்? 200 ரூபா எடுத்துக்கிறோம். வீட்டில் 500 ரூபா கொடுக்குறோம். 150 ரூபா நம்ம இது பண்ணுவோம். காலையிலேருந்து சாயந்தரம் இருக்கும். இப்போ 10 ரூபா கொடுப்பான் அவன். 10 ரூபா காட்டுக்கு கொடுக்கல அவன் வாயின் ஷாப்லேருந்து. என்ன பண்ண முடியும்? அரசாங்கம் என்ன பண்ணுது சொல்லு? எந்த அரசாங்கம் நீங்கள் இது பேட்டி எடுக்கிறீங்க சொல்லுங்க.
சொல்லுங்க. நீங்கள் வந்து போயிட்டு எதுங்க உங்களுக்கு காசு வரும்?
அது இல்லை, அங்கே பதிவாகும்.
இல்லைண்ணா, இப்ப அரசாங்கத்துக்கு வருமானத்துக்காக தானே 10 ரூபா கூட்டியிருக்காங்க உங்களுக்கு.
இல்லைங்க, அரசாங்கம் கொடுத்தாங்க சரி.
அரசாங்கத்துக்கு 10 ரூபா கொடுத்து ரைட்டு.
ம்,
ஃபஸ்ட்டு ஸ்டாலினுக்கு ஒரு 10 ரூபா, கடையில் விற்கிறவங்க ஒரு 10 ரூபா, ரெண்டாவது
எது என்ன பிரச்சனை?
50 ரூபாய் ஏற்றி 10 ரூபா கொடுக்குறேன், என்ன நியாயம்?
எம்எல்ஏக்கு ஒரு 10 ரூபா,
நம்ம தான் வந்து பிச்சை எடுக்கணும்.
இது 3 பேருக்கு பங்கு 30 ரூபா.
நாங்கள் தான் பிச்சை எடுக்கணும். நாங்கள் தான் பிச்சை எடுக்கணும். 10 ரூபா இன்னைக்கு 10 ரூபா உடுப்பியா கொடுக்க மாட்டேங்க. நாங்கள் பிச்சை எடுத்து தான் வாங்கணும். ஒரு குவார்ட்டர் வாங்கினா பிச்சை எடுக்கணும். 140 ரூபா 700 ரூபா சம்பளம் போகிறோம். 700 ரூபா சம்பளம் போகிறோம் பெயிண்ட் வேலைக்கு.
மற்ற கட்சிகள்லாம் மற்ற ஏதாச்சும் பிரச்சனைனாக்க போராட்டம் பண்றாங்க, இதுக்கெல்லாம் ஏன் போராட்டம் பண்ண மாட்டாங்க?
கட்சியெல்லாம் எனக்கு தேவையில்லைங்க. கட்சியெல்லாம் தேவையில்ல எனக்கு.
இல்லைண்ணா, சாதாரண வேற ஏதாச்சும் பிரச்சனை வந்தா கட்சிகள் எல்லாமே போராட்டம் பண்றாங்க, இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஏன் போராட்டம் பண்ண மாட்டாங்க?
நீங்கள் வந்து பொது முதல அது வந்து நம்மளுக்கு தேவையில்ல விஷயம். எனக்கு தேவை சாப்பாடு.
இல்ல நீங்க கேட்கலாம்ல, இந்த மாதிரி சாதாரண விஷயத்துக்கெல்லாம் கட்சிகளை போராட்டம் பண்றாங்க, எதுக்காக ஏன் போராட்டம் பண்றீங்க?
அதாவது ஐயா ஒரு நிமிஷம் கேட்டிங்களா? எனக்கு தேவை வேலை, எனக்கு தேவைன்னா கூலி. ரேட்டு ஏற்றாதீங்க. எதுக்கு ரேட்டு ஏற்றுறீங்க?
நீங்கெல்லாம் குடிக்காம இருக்கணுங்கிறதுக்காக தானே.
எல்லாம் குடிக்காத இருப்பாங்களா?
ஆமா, விலை அதிகமா இருக்குன்னா குடிக்க மாட்டாங்களே, வீட்டுக்கு போய் இப்ப நம்மள ரொம்ப செலவு ஜாஸ்தியாகுது குடிக்காம இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இருப்பாங்கல்ல.
ஐயா தமிழ்நாட்டில் வந்து யாரும் குடிக்காத இருக்க முடியாது தெரியுமா உங்களுக்கு? நீ எந்த ஏரியான்னு தெரியாது உங்களுக்கு. நாங்கள் சென்னையிலேருந்து பிறந்தவங்க. நாங்கள் எங்கே வேணால் சாராய குடிப்போம், புரியுதுங்களா? நீங்கள் வந்து எந்த ஊர் இந்த ஒன்றும் தெரியாது உங்களுக்கு. நாங்கள் சென்னையிலே பிறந்தவங்க நாங்கள், போதுமா?
சரி சரி
சென்னையில் வந்து எங்கே வேணால் போகல அடிமையாகும். அடிமை கிடையாது.
இல்லை, கலைஞர் ஒரே கையெழுத்து முதல் கையெழுத்து போடுறேன்னு சொன்னார். என்ன சொன்னார்? டாஸ்மாக்கை ஒழிக்கணும்னு தான் சொல்லி போட்டார்.
முடியாது.
ம், எதுக்கு தான்
இதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காங்க இது வரைக்கும்? நானும் டிஎம்கே கட்சி தான், அதான் பொறுப்படியாக சொல்கிறேன்.
அவர் கட்சி தான் நம்மளுக்கும். நானும் கலைஞர் தான், இல்லைன்னு சொல்லல. என்ன டாஸ்மார்க் மூட சொல்லு. எதுக்கு ஓப்பன் பண்ணிட்டு காலைல காலையிலனா சரக்கு விற்கிறாங்க, அதை மூட சொல்லு. காலையிலனா விளக்கு எது 100 ரூபா, ஓகேவா?
பிளாக்ல 200 ரூபா.
ஏன் கவர்மெண்ட் நம்ம வந்து
ஏன் திருப்பி திருப்பி கேட்டீங்கன்னா போலீஸ் அடிக்கிறாங்களே.
அது நீங்க கேளுங்க. என்கிட்ட கேட்டால் நானும் பண்ணுவேன். கடை தந்துக்கிறான், டீ கடையில் தந்துக்கிறான், நான் 10 ரூபா கொடுத்துருவேன், வாங்குவேன்.
இல்லை நான் கேட்டது
நீங்க கேளுங்க, பத்திரிகையாளர் நீங்க கேளுங்க. பத்திரிக்கை நாங்கள் இது பண்ணுறோம். ஓ
அதான் சொல்றேன், இதெல்லாம் 100 ரூபா 50 ரூபா ஏற்றிட்டு குடிக்கவும் வச்சுட்டு அவங்க
இல்லை சார், சொல்லிட்டு கேட்குறீங்களா? கடை தந்தா ஏதோ ஒன்றா வாங்குவாங்க, புரியுதா? நீ கடை தந்தா எதுவும் வாங்க மாட்டீங்களா? இப்போ தண்ணி கூட வாங்க மாட்டீங்களா? சும்மா போவீங்க.
அதுலண்ணே இப்ப நீங்க இல்லைண்ணா 10 ரூபா ஏத்துனதுக்கே கோவப்படுறீங்க, கடையை இழுத்து மூடிட்டா கோவப்பட மாட்டீங்களா?
இல்லைண்ணா, இல்லை சார், இப்போ தண்ணி வாங்கினா போக மாட்டீங்களா? ஒரு தண்ணி தாங்கன்னா
கண்டிப்பாண்ணே, கடை திறந்தா போய் வாங்க தான் செய்யறோம்.
இல்லை இல்லை பின்ன அதுமாதிரி தான் எங்களுக்கு கடை தந்தா போகிறோம். அது பிளாக் ஓட்டாதுன்னு சொல்லு.
தமிழ்நாடே ஓடுறது ஒயின் ஷாப்பை தான்.
இப்போ 10 ரூபா ஓடிச்சு, இப்போ நாளைக்கு 120 ரூபா ஓட்டுவாங்க, 120 ரூபா ஓட்டுவாங்க நாளைக்கு.
தமிழ்நாடு அரசியல்வாதிங்க ஓடுறது இதுதான்.
பிளாக்ல மூட்ட சொல்லு. அது அரசாங்கம் எடுக்கணும், நீ எடுக்கும். 10 ரூபா தானே எடுக்கும். என்ன சார்?
கண்டிப்பா.
இப்போ தண்ணி நீ கடை தந்தா 10 ரூபா அது காசு கொடுத்து வாங்குவ. கடை தந்தா வாங்குறேன். இந்த மல்லிகை கடை இருக்குது, நான் 10 ரூபா கொடுத்து தான் வாங்குவேன்.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? இப்போ நீங்கள் கேட்டீங்களா ஒரு கேள்வி, கடை தந்தா வாங்குவில்லையா அப்படின்ட்டு. அது மாதிரி நீங்கள் கேட்கக்கூடாது. இப்போ தண்ணி தாக்க வச்சா வாங்க மாட்டீங்களா?
உங்களுக்கு எங்களுக்கே நான் கேட்டாலும் எங்களுக்கே மிரட்டுறாங்க. உங்களுக்குள்ள என்ன நிலைமை இருக்கு?
அதான் சார், நாங்களாம் வந்து இங்கேயே சென்னையிலே பண்ணுவோம். ஒன்று ஒன்ஸ் மூட சொல்லு, இல்லை காலையில் கடையை வந்து பாரை மூட சொல்லு.
யார் யார் சொல்லுவாங்கன்னா அப்படின்னு தட்டுக்குது.
இதுதான் இது எங்களோட இது.
சரிண்ணா, ஓகேண்ணா.
இன்னைக்கு வரமா நாளைக்கு ஓகே போடுவோம்.
காலையில் வந்து பார் தரக்கூடாது, எந்த கடையும் தரக்கூடாது. அது அதே இது பண்ணுங்க. அதை வேணா சொல்கிறேன்,
சரிண்ணா, ஓகேண்ணா, ஓகே, thanks.
காலையில் பார் தரக்கூடாது,
எப்படி இருந்தாலும் வாங்குவாங்க.
ஓகே
வெளில ஓடக்கூடாது. வெளில ஓடனா அரசாங்கம் சொல்லு, போலீஸுக்கு அரசாங்கம் சொல்லு.
நீ வடமாநிலம் நாளைக்கு வேணான்றோம் உள்ளார.
அதாவது மோடி பண்ற வேலை இது. அதாவது நான் வந்து பேச முடியாது, நான் ஒரு அசல் கிடையாது நான்.
இது தமிழ்நாடு கவர்மெண்ட் மோடிக்கு சம்மந்தம் இல்லைன்னா இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் இங்க இருக்கிற கோர்ட்டு.
அதாவது அவர் வந்து பிடிக்கிறார் தமிழ்நாடு, தமிழ்நாடு தான் பிடிக்கணும் மோடிக்கு அப்படின்னு ஒரு அபிப்பிராயம் இருக்குது அவருக்கு.
ஆனா உங்களுக்கு சம்மந்தம் இருக்குதுன்னா நான் பூ கடை வச்சிருக்கிறீங்க, பூலாம் விற்கிறீங்க, நாளைக்கு எல்லாரும் போகலைன்னா பூ விற்காத.
எங்களுக்கு ஒன்றே இல்லை சார், நாங்கள் கஷ்டப்படுவோம் போதுமா, கூலிக்காரங்க நாங்கள்.
கஷ்டப்பட்டு ரெண்டு காசு வந்தால் தானே வர.
ஒரு நாளைக்கு வேலைக்கு போனால் தான், ஒரு நாள் வேலை இல்லை. நான் அவர் எத்தனை குரு போறாரு, கட்சிக்காரர் எத்தனை குரு போறாங்களா சொல்லுங்க? இல்லை நீங்க குத்துட்டு போக போறீங்களா? பேட்டு இல்லை நீங்க குடிங்களா சொல்லுங்க? நீ குடிங்களா? கொடுக்க முடியாது. அதே மாதிரி தான் எங்க தொழில்.
ஆமா, உங்களுக்கு 1000 500 சொல்லி வருஷத்துக்கு கொடுத்து போட்டு உங்கள்கிட்ட டெய்லி 500 1000 கவர்மெண்ட் பிடிக்குதுல்ல டாஸ்மாக் மூலியமா.
என்ன தெரிஞ்சது என்னம்மா, ஃபர்ஸ்ட் காலையில் வந்து சண்டை கவர்மெண்ட்டு ஒயின் ஷாப்பில் வந்து கடை இருக்கக்கூடாது, ஓகேவா? கடை இருக்கக்கூடாது, காலையிலான கடை இருக்கக்கூடாது.
எப்போ எப்போ திறக்கலாங்கிறீங்க இப்போ?
திறக்கலாம், கடை திறக்க போட்டோம் குடிக்கிட்டோம். காலையில் ஒன்றும் கடை இருக்கக்கூடாது, சைடில் ஓடக்கூடாது. இதுதான் என் கோரிக்கை.
சரி, ஓகேண்ணா, நன்றி.
சரி,
சரக்குலாம் வந்துட்டு 10 ரூபாய் விலை ஏற்றிருக்காங்க.
கேள்வி கேளுங்க.
குவார்டருக்கு 10 ரூபாய், இதுக்கெல்லாம் விலை ஏற்றிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
10 ரூபா விலை ஏத்துனது இன்னைக்கு புதுசு கிடையாது. வருஷா வருஷமே இவங்க பண்ற கூத்து தான். ஏன்னா குடிக்காரங்க வந்து என்ன விலை ஏத்தினாலும் குடிச்சிடுவாங்கன்றது எங்களுடைய நினைப்பு, அரசாங்கத்துடைய நினைப்பு இது. இப்ப நீங்க வந்து இப்ப ஒரு குவார்டர் சாப்பிடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப விலை ஏத்திட்டாங்க அப்படின்னா குடிச்சுதான் ஆகணும் அப்படின்னாங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க? பொண்டாட்டிக்கிட்ட போய் சொல்லிட்டு, புள்ளிகிட்ட போய் சொல்லிட்டு 10 ரூபா 20 ரூபா எடுத்துக்கிட்டு வந்து ஒன் ஷாப்பில் வந்து சாப்பிடுவீங்க. உண்மைதானே?
இல்ல, அப்படி சாப்பிட வேண்டிய அவசியம் என்னன்னு தான் கேக்குறேன்.
அவசியம் என்னென்ன, அதாவது நான் ஒரே ஒரு வார்த்தை கேட்கிறேன். அப்ப நமக்கு பால் தேவைப்படுது, மல்லிகை கடை திறக்கலன்னா நம்ம பால் எங்க வாங்குவோம்?
இல்ல அது அந்த மாதிரி ஏதாச்சும் பெரிய ஸ்ட்ரைக் தான் அந்த மாதிரி.
இல்ல நான் என்ன ஒரு மல்லி சாமான் இல்லைன்னா நம்ம மல்லி சாமான கடை இல்லைன்னா நம்ம எங்க சாமான் வாங்குவோம்?
ஆனா அது வந்துட்டு அத்தியாவசிய பொருள்.
அத்தியாவசிய பொருள், அத்தியாவசிய பொருள்.
அது அத்தியாவசிய பொருள். அன்னைக்கு நான் சாப்பிட்டே ஆகணும், என் புள்ள சாப்பிட்டே ஆகணும், என் பொண்டாட்டி சாப்பிட்டே ஆகணும்.
இதே மாதிரி குடியாரங்களை வந்து அரசாங்கம் அத்தியாவசிய பொருளாக மாற்றி விட்டார்கள். புரியுதா உங்களுக்கு? குடிகாரங்களை குடிக்க வைக்கிறாங்க. ஏன் கொரோனா வரும்போது நாங்க 20 நாள் 30 நாள் குடிக்க இல்லையே, தண்ணி வரும்போது குடிக்க இல்லையே, அப்போ ஒன் ஷாப் இல்ல நான் குடிக்க இல்லையே. அப்படி இருக்கும் அரசாங்கம் என்ன பண்ணும்? பொதுமக்களை வந்து ஏழை எளிய மக்களை குடிக்காம பாத்துக்கணும். அதான் அரசாங்கம். ஒரு அரசாங்கத்துடைய வேலை என்ன? ஏழை எளிய மக்களை காப்பாற்ற வேண்டியது. நீ என்ன காப்பாத்தின? நீ சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் ஒன் ஷாப் சாரா கடையை திறந்து விட்டு நீ குடிமக்களை, அதாவது வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா நீங்க வந்து இன்னைக்கு கொத்தனார் வேலை போகிறாங்க, சித்தாள் வேலையை போறாங்க, 500 ரூபா 500 ரூபா. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க? காலையில இருந்து வேலை பார்க்க அவங்க 500 ரூபா சம்பளத்துல வாங்கிட்டு வந்து ஒன் ஷாப்ல தான் கொடுக்குறாங்க. வீட்டுக்கு கொடுக்கறது இல்லை. வீட்டுக்கு எங்க கொண்டு போறாங்க? பிள்ளைங்க கஷ்டப்படுறாங்க. ஆனா அது காரணம் யாரு? நீ தானே, அரசாங்கம் தானே. அப்ப நீ சம்பாதிக்க வேண்டும் என்ற காரணத்தினாலே ஏழை எளிய மக்களை சாவடிக்கின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கிய நீ நல்லா இருப்பியாடா? நீ ஒரு முதலமைச்சரா? நான் நம்முடைய அருமை தம்பி மு க ஸ்டாலினை கேட்கிறேன். அவர் 2 முறை மேயராக பதவி வைத்தார். முதல் முறை மேயர், இரண்டாவது முறை மேயராக வரும்போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயலலிதா அம்மா வந்து அவருடைய வந்து மேயராக இருக்க விடவில்லை. அது உண்மையே காரணம். ஆனால் கலைஞர் யார்? உன்னுடைய தகப்பனார் தானே. கலைஞர் என்றால் கலை, வள்ளுவர், கதை வசனகர்த்தா. கலைஞருடைய ஆட்சியிலே உன்னுடைய நீ அவருடைய மகன் இல்லைன்னு நான் சொல்லவில்லை.
அவருடைய பையன்
நான் இலக்கண தமிழ் தான் பேசுகின்றேன் தம்பி. எனக்கு இலக்கணம் நான் படிக்கவில்லை, பேராசிரியர் கிடையாது.
இல்லைண்ணா, இப்ப நீங்க ஏன் இதுக்காக எல்லாத்துக்குமே போராட்டம் பண்றாங்க மக்கள், நீங்க ஏன் இதுக்காக ஒரு போராட்டம் பண்ணல?
போராட்டம் பண்ணாம என்ன பண்ண முடியும்? கேரளாவிலே பார்த்துமே ஆனால் கேரளா மக்கள் ஒரு பிரச்சனை என்றால் அனைத்து மக்களும் போராட்டம் பண்ணுகிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை என்ன பண்ணி கொண்டிருக்கிறீர்கள்?
அதான் கேக்குறேன் நான். நீங்க போராட்டம் பண்ண வேண்டியது 10 விலையை குறைங்கன்னு சொல்லி போராட்டம் பண்ண வேண்டியது என்ன நீங்க?
என்னத்தை போராட்டம் பண்ணா என்ன பண்ண முடியும்? என் அண்ணா வந்திருக்காரு, அண்ணா சொன்னா கேட்பாரா?
இல்லைன்னா 4 நாளைக்கு விலையை குறைக்கலன்னா 4 நாளைக்கு குடி, விலையை குறைக்கலன்னா 4 நாளைக்கு யாரும் கடைக்கு வர மாட்டோம், சரக்கு வாங்க மாட்டோம்னு சொல்ல முடியுமே.
இல்ல நான் சொன்ன கேட்பாரா? எப்படி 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 கடைக்கு வராம இருக்க முடியும்? நீ என்ன விலை ஏற்றினாலும் நான் குடிப்பேன் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்ற மக்கள் இருக்கின்ற காரணத்தினாலே அவங்களை பயன்படுத்தி கொண்டு இவர் சம்பாதிக்க ஆசைப்பட்டு அரசாங்கம் ஏழை மக்களை அடிமையாக்கி கொண்டிருக்கிறது.
இல்லைன்னா இப்ப பாத்துட்டு சமீபத்தை பார்த்தா இந்த புயல் வந்துச்சு, வெள்ளம் வந்துச்சு, அதெல்லாம் வீட்டுக்கு 6000 கொடுத்தாங்க, பொங்கலுக்கு 1000 ரூபாய் கொடுத்தாங்க. அப்ப அதுக்கான பணத்தை எங்க தான் கொடுப்பாங்க? இந்த மாதிரி தானே செய்யணும்ல.
6000 மோடி அரசாங்கம் சென்ட்ரல் மினிஸ்டர்ல கொடுத்தாங்கல்ல, இத்தனை கோடி கொடுத்தாங்க, 1000 கோடி கொடுத்தாங்களே, அந்த பணம் எங்க?
அவங்க தான் எதுவுமே கொடுக்கலன்னு சொல்றாரு முதல்வர்.
எதுவுமே கொடுக்கலன்னு உன்னால சர்டிபிகேட் சொல்ல முடியுமா?
முதல்வர் வந்து ஒரு பைசா கூட கொடுக்கலன்னு சொல்லிருக்காரு.
முதல்ல கொடுக்க முடியல, கொடுக்கவில்லை என்று உன்னால் இது பண்ண முடியுமா? நான் வந்து ஏழை மகன். ஒரு பிரைம் மினிஸ்டர் ஒரு தமிழ்நாட்டிலே ஒரு வெள்ளம் வருகின்ற பொழுது வெள்ள நிவாரண கொடுக்கல, உன்னால சர்டிபிகேட் கொடுக்க முடியுமா? எத்தனை கோடி கொடுத்தாங்க, அந்த கோடி பணம் எங்க? நீ வாய்க்குள்ள போட்டுக்கிட்டு மக்களுக்கு நீ என்ன செஞ்ச? நீ மக்களுக்கு என்ன செஞ்ச? நிறைய நடிகர்கள்ட்டையும் பெரிய பெரிய தொழிலதிபர்கிட்டையும் பணத்தை வாங்கிட்டு நீ என்ன பண்ண? நீ கொடுக்குற மாதிரி நடிச்சிட்டு இருக்கிய நாதிங்கிட்ட நாய, நீ எல்லாம் ஒரு முதலமைச்சரடா. நான் மு க ஸ்டாலின் மதிக்கிறேன், இல்லைன்னு சொல்ல வரல. நீ நல்ல முதலமைச்சர் இருந்தா ஒன்ஷா மூடி விட்டு ஆட்சியை நடத்து, அப்பதான் நீ நல்ல முதலமைச்சர்.
இல்லைன்னா 10 ரூபா விலை ஏத்துனதுக்கே இவ்வளவு கோவப்படுறீங்க, மூடிட்டா சும்மா இருக்கு.
10 ரூபா 10 ரூபா 10 ரூபா எதுக்கு? அவ ஒன் ஷாப்ல 10 ரூபா விஷயம் வாங்குறான், அதை கட்டுப்படுத்த உன்னால முடியுதா?
அதுதான் சொல்லியிருக்காரு அவரு.
இல்ல, 3 நாள் கண்ட்ரோல் எடுத்துக்குவோம், அதுவும் சரியாயிரும்.
உன்னால முடியுதா?
லாக்டவுன்ல அப்படிதான்
ஏன் உன்னால முடியல? ஒன் ஷாப் டிபார்ட்மெண்ட் ஆகுது, அவனை கேளு கேளு, ஏன் 10 ரூபா விஷம் வாங்கிட்டாலு
இல்ல இப்ப வாங்குறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்களே.
ஏன் வாங்குற? இப்ப கூட வாங்குறான்.
அமைச்சர் செந்தில் பாலாஜி இருக்கும்போது அந்த நடந்திருக்கு. அவர் மரணத்துக்கு அப்புறம்
செந்தில் பாலாஜிய கெடுகட்ட பையவா
இல்ல, அவர் அவர் அவர்
கரூர்ல
அவன் வந்து ஒரு அமைச்சர், அவன் கோடி கோடியா கொள்ளை அடிச்சவன்.
கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறம் அவர் கைது செய்யப்பட்டது.
அவனை வந்து இன்னைக்கு வந்து ஒரு அமைச்சரா, அதாவது செயல்படாத அமைச்சரா வச்சு கேட்டா கை கால் இல்ல உனக்கு, நீ என்ன செயல்படாத அமைச்சர்? உன்னை வந்து செயல்படாத அமைச்சர். அப்ப உன் பின்னாமையில எத்தனை கோடி அங்க இருக்கு
அண்ணா ஒன்றும் இல்லை, இப்போ வந்து 10 ரூபா ஏற்றுறதுக்கு இந்த தமிழக அரசுக்கு என்ன சொல்றீங்க அதை சொல்லுங்க.
என்னது?
இப்போ 10 ரூபா ஏற்றுனாங்களா, தமிழக அரசுக்கு என்ன கண்டனம் தெரிவிக்கிறேன் அந்த கருத்து சொல்லுங்க.
ஆமா, கண்ட என்னுடைய ஏழை எளிய மக்கள் அனைத்து சமுதாயத்தை சேர்ந்த மக்களும் கஷ்டப்படுறாங்க.
வந்து இங்க வந்து 10 ரூபாய்க்கு நின்றுருக்காங்க, 10 ரூபா கம்மியா நின்றுருக்காங்க எல்லாம்.
உன்னால அதாவது முதலமைச்சரை கேட்கிறேன், அதாவது வந்து ஒன் ஷாப்பை வந்து ஒழுங்குபடியா நல்ல முடியா நடத்த முடியலன்னா ஆட்சியை விட்டு போ,
இங்க வந்து 10 ரூபா ஏறிட்டாங்க, 10 ரூபாய்க்கு நின்றுருக்காங்க.
அதான் கருத்து.
ஆட்சியை விட்டு போ. நீ கேள்வி கேட்க முடியலையே உன்னால.
அது உங்க கையில அடுத்து ஓட்டு போட நீங்க மாற்றி போட வேண்டியதுப்பா.
மாநில
அடுத்த
நீங்க உங்க கையில மக்கள் கையில இருக்குது, மக்கள் பார்த்து
மக்கள் கையில தான் இருக்கு. மக்கள் கையில வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே மக்கள் நல்லபடியாக அருமையாக அவர்கள் வாக்களிப்பார்கள்.
ஓகே
ஏன்னா போன இதுல 39ல அவங்க கூட்டணி ஜெயிச்சிட்டாங்க, இந்த முறை ஜெயிக்க முடியாது.
ஓகே.
ஏன்னா கேட்டுக்கிட்டேன், இன்னைக்கு வந்து காலம் மாறிவிட்டது. இன்னைக்கு வந்து குழந்தைங்க கூட
இல்ல, நான் இப்ப இந்த 10 ரூபாய் ஏத்துனதுக்கு இந்த வர பாராளுமன்றத்துல ஓட்டு மாத்தி போட்டுருவீங்க.
மாத்தி மாற்றம் இருக்கும்.
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.
மாற்றம் இருக்கும்னா கேள்விங்க வக்கீல் இல்லாத நாய் நீ உன்னால நீ உனக்கு ஓட்டு போட்ட நீ ஒரு முதலமைச்சர் என்ன பண்ண? எதுக்குடா 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குற?
நாலு பேருக்கு சொல்லிட்டீங்க போதும்.
எதுக்குடா 10 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்கணுமா வேண்டாமா?
கண்டிப்பா
கேள்வி கேட்கறது வக்கீல் இல்லாத நாய் நீ முதலமைச்சர் இருக்கலாம்.
அவங்க தான் வாங்க சொல்றாங்க, அவங்க தான் வாங்க சொல்லிட்டு.
அப்ப அவரே வாங்க சொல்றாப்லையா? அவரே 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கணும். அப்ப நீ எல்லாரும் முதலமைச்சர் இருக்கிற வக்கீல் இல்லாத நாய்.
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.
இந்த விலை உயர்வு எங்களை ரொம்ப பாதிக்குது. சொல்லுங்க சார்.
இல்ல இதனால என்ன பிரச்சனை? என்ன பெரிய 10 ரூபா தானே ஏத்திருக்காங்க, இதுக்கு என்ன பெரிய
10 ரூபா இல்லை சார், 10 ரூபான்னு இருக்குது. நாங்கள் ஒரு வாட்டி குடிச்சா 10 ரூபா, நாங்கள் 5 வாட்டி குடிப்போம், 50 ரூபா போயிடுது.
இதனால பெருமையா பேசுறீங்க? 5 வாட்டி குடிப்போங்கிறது பெருமையா சொல்லுங்க.
பழக்கம் ஆயிருச்சு. ஒருத்தருக்கும் ஒரு பழக்கம் சார். உங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கும், எனக்கு ஒரு பழக்கம் இருக்கும். நீங்க ஒரு பழக்கத்துக்கு ஹாபிட்டா இருப்பீங்க, நாங்க ஒரு இதுக்கு இருப்போம்.
டீ எத்தனை டீ சாப்பிட்டீங்க நீங்க? டீ எத்தனை டீ சாப்பிட்டீங்க?
இந்த மாதிரி ஒரு பழக்கத்துல இது 16 வயசுல கத்துக்கிட்டது. நம்ம 16 வயசுல மரத்துல கல்ல இறக்கி குடிச்சு அப்படியே கத்துக்கிட்டது. போதையை யார் உண்டு பண்ணா? அரசாங்கம் தானே உண்டு பண்ணுச்சு. கஷ்ட கலைஞர் உண்டு பண்ணாரு. யாரோ எம்ஜிஆர் நாடு கடத்துவேன்னு கேட்டாரு. என்னென்னமோ பண்ணுவேனாரு. பண்ண முடிஞ்சா?
முடியல.
எம்ஜிஆர்னாலே முடியல. எங்களுக்கு பழக்கம் ஆயிருச்சு. அதனால நீங்க வந்து இப்படி செலவு பண்றீங்களா, ஏன் இது யூஸ்ஃபுல்லான்னு கேக்குறீங்க. பழக்கம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்?
இல்லைன்னா இப்ப அரசாங்கம் விலை ஏத்துறதும் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, விலை அதிகமான இந்த குடிக்கிறது கொஞ்சம் குறைஞ்சிக்குவாங்க அப்படிங்கிற ஒரு
அது எப்படி சார் சம்பாதிப்பாங்க சார்? அமௌண்ட் அதிகம் அவங்களுக்கு போகும். செந்தில் பாலாஜி மாதிரி இன்னொரு ஆக்டிங் மினிஸ்டர் இருக்கார்ல, அவரையும் பிடிச்சி உள்ள போட்டு தண்டனை கொடுத்தாதான் சரியாகும்.
இல்லைன்னா இப்ப என்னன்னாக்கா அரசாங்கம்
ஏங்க இது அரசாங்க கடை தானே, அப்புறம் எப்படி அதை நம்ம பேச முடியும்?
இல்ல, அரசு தானே 10 ரூபா விலையை கூட்டி இருக்கு சரக்கு.
அரசு 10 ரூபான்னா நாங்க குடிமக்கள், குடிக்கிறதுக்கு நாங்க பழக்கப்பட்டவங்க.
இல்லைன்னா இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இப்ப பாத்தீங்கன்னா இந்த புயல் வந்துச்சு, வெள்ளம் வந்துச்சு. ஸோ அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு 6000 ரூபாய் பணம் கொடுத்தாங்க.
சரி,
இப்ப பொங்கல் கூட ஒரு 1000 ரூபாய் பணம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அரசாங்கம் பணம் கொடுக்கும்போது இப்ப அரசாங்கத்துக்கு வருமானமும் வேணும் இல்லையா?
அப்ப 10 ரூபாய் ஏத்தினீங்க. நாங்க என்ன பண்ணுவோம்? எங்க நிலைமைய கொஞ்சம் நினைச்சு பாருங்க. வீட்டுக்கு 10 ரூபாய் எடுத்துட்டு போக வேண்டாமா? நாங்க 4 வாட்டி குடிப்போம். 4 கோட்டை குடிச்சா 150 ரூபாய் 600 ரூபாய் ஆயிடுது. அதுல ஒரு 50 ரூபா மிச்சம் ஆனா போகும்போது பசங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு போகலாம், ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு போகலாம், ஒரு பிஸ்கட் பாக்கெட் போகலாம். அதையும் தொடச்சிடுறாங்களே.
சரி, இதை எதிர்த்து நீங்க ஏதாச்சும் போராட்டம் மாதிரி ஏதாச்சும் பண்ணலாம் நீங்க எல்லாரும் சேர்ந்து.
கண்டிப்பா மக்கள் இயக்கம் பண்ணி பண்ணுங்க. கடையை போட சொல்லிருங்க.
இல்ல நீங்க தான் பண்ணணும். நான் எங்க நான் பண்றதுக்கு எது இல்லைன்னா, வயதுன்னு தான் சொல்லுவேன் நான்.
நான்
நீங்க உங்களுக்கு தான் விலை ஏறிட்டு நீங்க தான் இது பண்றீங்க. அப்ப நீங்கெல்லாம் சேர்ந்து ஒரு போராட்டம் பண்ணலாம். ஏன்னா மக்கள் எல்லாரும் வந்து சாதாரண சின்ன சின்ன விஷயங்கள்லாம் போராட்டம் பண்றாங்க.
எங்க குடிக்கு போய் போராட்டம் பண்ண முடியுமாங்க? யாருமே ஏத்துக்குவாங்களா?
பண்ணணும்னா இல்ல உங்களுக்கு இல்லைன்னா உங்களுக்கு உங்களுடைய அத்தியாவசிய தேவை, உங்களுடைய அத்தியாவசிய தேவைன்னு நீங்க சொல்றீங்க.
யாருமே.
உங்களுடைய அத்தியாவசிய எனக்கு தினமும் 4 கோடி வேணும்னு சொல்லும் போது அப்ப அதுக்கு ஏற்று நீங்க போராட்டம் பண்ணல, நீங்க விலையை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க போராட்டம் பண்ணலாம். என்ன தப்பு?
விலையை குறைக்கணும்.
அதுக்கு எப்படி சார் கோரிக்கை வைக்க?
பண்ணணும் சார், நீங்க தான் பேசணும்.
அரசாங்கம் தான் கோரிக்கை வைக்கணும்.
அதாவது குடிமக்கள் எல்லாம் சேர்ந்து போராடணுமா?
ஆமா, நீங்க தான் உங்களோட தேவை. இப்ப எனக்கு வந்துட்டு பஸ் விலை டிக்கெட் ஏறிடுச்சுன்னா நான் போய் பஸ் விலையை குறையன்னு சொல்லி ரோட்ல இருந்து இறங்கி நான் போராடுறேன். அது என்னோட அத்தியாவசிய தேவையா இருக்கு.
நான் டிரான்ஸ்போர்ட் தான் சார்.
என்னோட அத்தியாவசிய
நான் ரிட்டையர்ட் ஆயிட்டா டிரான்ஸ்போர்ட். பஸ்ஸில் லேடிஸ் பூரா உட்காந்துக்கிறாங்க, ஜென்ஸ் நின்றுக்கிட்டு போறேன். நான் கோர்ட்டுக்கு போகும்போது உட்கார இடம் இல்ல, டூ வீலரை தேடுறேன். அது எப்படி சார் இதை மட்டும் சலுகை பண்றீங்க?
அடிக்க வரீங்களா?
இல்ல இப்ப அதுதான், அதுக்காக அந்த மாதிரி சலுகைகள்லாம் கொடுக்கும்போது தான் அந்த இது வராங்க.
என் பேர் ராதாகிருஷ்ணன். தனித்தனி மாவட்ட
சலுகை வந்து இலவசம் எதுக்கு சார்? கேரளால இருக்கா, பெங்களூர்ல இருக்கா,
இப்ப டெல்லியில எல்லாம் பண்ணிருக்காங்களே,
டெல்லியில எல்லாம் பண்ணிருக்காங்க.
டெல்லியில பண்ணிருக்காங்க. இப்ப தெலுங்கானால இப்ப எல்லாமே சொல்லியிருக்காங்க. தெலுங்கானா வர எலெக்ஷன்ல தெலுங்கானாலையும் சொல்லியிருக்காங்க.
சரி,
கர்நாடகாவிலேயே ஆல்ரெடி அமல்படுத்திட்டாங்க. எல்லாம் பண்ணிட்டு தானே இருக்காங்க.
எனக்கு இது ரொம்ப வருத்தம் சார். இது விலை உயர்வு எனக்கு ரொம்ப வருத்தம் அளிக்கிறது. நீங்க நல்ல இதுல போடுங்க, எங்க கஷ்டத்தை கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா மீடியால சொன்னாதான் விளம்பரமாகும். பேப்பர் இல்லாம விளம்பரம் இல்லை. சிவாஜி அன்னைக்கே சொல்லிட்டாரு, பத்திரிகையினாலதான் அந்த பிரிண்ட் இருந்தாதான் உலகத்துக்கே வெளிச்சம் வரும். அது இன்னைக்கு வந்து நாகரிக காலத்துல கேமரால வந்துருச்சு. அன்னைக்கு வந்து பத்திரிக்கை, ஒரு படத்துல பாடுவார் சிவாஜி, அநேகமா அண்ணனுக்கு தெரியும். ஒரு பத்திரிகையில சிவாஜி பாடுவாரு. பிரிண்ட் அடிச்சாதான் பத்திரிகையை பார்த்தாதான் உலகம். இன்னைக்கு வந்து மீடியால வந்து நீங்க வந்து சென்சார் இதுல போயிட்டு நெட்வொர்க்ல போயிட்டு இது பண்றீங்க. இது வருத்தம் அளிக்கிறது.
சரி, ஓகே ஓகே, நன்றி நன்றி.
நன்றி. நல்லது பண்ணுங்க, அரசாங்கத்துக்கு தெரிவிங்க.